ஹாய், நம்ம குயிக்காக ஒரு சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான இன்க்ரீடியன்ஸை நான் லிஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 4 வெங்காயம் நல்லா தோல் உரிச்சிருங்க. தோலை உரிச்சிட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 தக்காளி, ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 2 ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு 4 ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து கசகசா, ஒரு 2 ஸ்பூனுக்கு வந்து தயிர். இப்போ நல்லா அந்த தயிரை வந்து சிக்கனில் மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா அப்ளை பண்ணி அதை ஊற விட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுங்க. இந்த ஸ்பைசஸ் எல்லாம் போடுங்க. அது நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே வெங்காயம், இஞ்சி, அப்புறம் பூண்டு, அப்புறம் வெங்காயம் இதை நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கட்டும். நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுறதால குயிக்காக இருக்கும், பட் வதக்கணும் நல்லா. அதுக்கப்புறம் அதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அகெயின் அதே குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் போட்டு நல்லா ஃபைன் சாப் பண்ண வெங்காயத்தை போடுங்க. அது கூட இந்த ஊற வச்சுக்கோம் இல்லையா தயிரில், அந்த சிக்கன் எடுத்து போட்டு அது கூட நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கணும். சிக்கன்லேருந்து ஒரு வாட்டர் வரும், தண்ணி வரும். அது வந்தால் தான் ப்ராப்பராக வதங்கியிருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா அந்த மீட் வந்து ராவாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா ஆட் பண்ணுறோம். அப்புறம் ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். இப்போ நம்ம வந்து இந்த வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது, ஒரு மாதிரி கோர்ஸாக அரைச்சி அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்டிர் பண்ணுங்கள், கொதிக்கட்டும். நல்லா கொதி வரணும். நான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம்லாம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவாங்களோ அப்படி ஆட் பண்ணலாம். Because நம்ம அதில் பெப்பர் அதிகமாக போடுறதுனால பெப்பரே நிறைய காரம் தரும். ஸோ நம்ம பெப்பர் கூட கொஞ்சோண்டு இந்த மசாலா சேர்த்தாலே போதும். ஸோ நம்ம இது சிக்கன் தானே, அதனால் ஒரு 3 விசில் விட்டாலே போதும். நெக்ஸ்ட் தாளிக்கிற ப்ராசஸ் தான். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு, சோம்பு, அப்புறம் இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாமே ஒரு விழுது மாதிரி அரைச்சிட்டு அதை வந்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, நல்லா ஃபைன் சாப் பண்ண கொத்தமல்லி, இது எல்லாமே நல்லா கொஞ்சம் அந்த ரோஸ்ட் ஃபீலிங் வரும். அது வர கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு இதை ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு அதில் கடாயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா கொதிக்கணும். உங்களுக்கு இன்னும் திக் கிரேவியாக வேணும் அப்படின்னா நீங்கள் தனியாகவும் கொதிக்க விடலாம். ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா கிரேவி ஆகிடும். இதுலேருந்து நீங்கள் தனியாக எடுத்து வேணுன்றவங்க ஃப்ரையும் பண்ணலாம். இதை நாங்கள் வந்து இட்லிக்கு சாப்பிடுவோம். சில பேர் சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், பூரிக்கு சாப்பிட்லாம், பரோட்டாக்கு சாப்பிட்னா இன்னும் கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டு ஸ்டைல் சிக்கன் கிரேவி பார்த்ததுக்கு thanks.